தவம். உற்ற நோய் நோற்றல் உயிருக்கு ஊறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. குறளெனும் தெய்வ நூல், திருவள்ளுவர் எனும் தெய்வப் புலவர். விளக்கம்: தனக்குற்ற துன்ப நோயை துவளாமல் பொறுத்து கொள்ளுதலும் மற்ற உயிர்களுக்கு துன்பம் செய்யாமல் இருத்தலும் ஆகியவைகள்தான் அப்பட்டமான தவத்திற்கு வடிவங்கள் ஆகும். இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் துன்பமும் துவளாமையும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் பட்டை போட்டுக்கொள்வது அடையாள தவம். எல்லாம் பாடும் படுவதே அப்பட்டமான தவம். வாழ்க்கையே ஒரு தவம். படாத பாட்டை படும் பலரும் தவசிதானாம் என்பது பற்றி ஓர் எடுத்துக்காட்டுடன் விளக்கமாக விளக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
அம்மா உனக்கு திரும்ப வேணும்.
ஆமா.
எதை கேட்டாலும் கொடுப்பியா?
கொடுக்குறேன். எதை கேட்டாலும் கொடுக்குறேன்.
உன் பணம், கௌரவம், அடையாளம், இது எல்லாத்தையும் இழந்துட்டு வாழற ஒரு வாழ்க்கைய உங்க அம்மாவுக்காக கொடுப்பியா? பசினா என்னன்னே தெரியாம வளர்ந்துட்ட நீ ஒவ்வொரு வேளை சோத்துக்கும் ஒவ்வொருத்தங்க கிட்ட கையேந்தி பிச்சை எடுத்து வாழற ஒரு வாழ்க்கைய உங்க அம்மாவுக்காக 48 நாள் ஒரு மண்டலம் வாழ முடியுமா?
இப்படி பண்ணா எங்க அம்மா கிடைச்சிருவாங்களா?
இப்படி பண்ணா பிச்சை எடுத்தா எங்க அம்மா கிடைப்பாங்களான்னு கேட்காம இப்படி பண்ணா எங்க அம்மா கிடைப்பாங்களான்னு கேட்கிற. பிச்சைங்கிற வார்த்தையே உன் வாயிலிருந்து வர மாட்டேங்குது. உன்னால எப்படி அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்?
ஐயா, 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 தர்மம் போடுங்க சாமி. அம்மா, தர்மம் போடுங்கம்மா.